Episode six thirty four. தனது அம்மா பானுமதி தேவி சொன்ன பல விஷயங்கள் கல்கிக்கு புரியவில்லை. இப்பொழுது அவள் கல்கியின் கையில் செலுத்தக்கூடிய மருந்தும் தனது வேலையை காட்ட ஆரம்பித்திருந்தது. அந்த மருந்தின் பாதிப்பால் அவளின் கண்கள் மெதுவாக கலங்கி தலை சுற்றுவது போன்று ஒரு உணர்வும் ஏற்பட்டது. அந்த சமயத்திலும் கல்கியின் நினைவு தனது குழந்தைகள் மற்றும் விஜயை பற்றி தான் எழுந்தது. அதனை குறித்து கூட சில வார்த்தைகளை பேசினாள். அம்மா, நீங்க இப்படி பண்றத பத்தி எனக்கு எந்த வருத்தமும் கிடையாது. ஆனா என்னோட குழந்தைகளையும் விஜயையும் மொத்தமா மறந்துடுவேன்னு நினைக்கிறப்பதான் எனக்கு ரொம்ப வலிக்குதுமா என சொல்லிவிட்டு கண் கலங்கினாள். அவள் அழத் தொடங்கியதைக் கண்ட பானுமதிக்கு குழப்பம் அதிகமாக ஏற்பட்டது. அவளின் இரும்பு நெஞ்சமும் கலங்கியது. அவளின் கைகளை மெதுவாக பிடித்தவள், கல்கி, தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிடு. இந்த ஜென்மத்துல உனக்கு நல்ல அம்மாவா என்னால இருக்க முடியாது என சொல்லிவிட்டு அழத் தொடங்கினாள். கல்கியோ வித்தியாசமாக பானுமதியை பார்த்து விழித்தாள். நாம அவங்க எல்லாரையும் மறந்து போனாலும் அவங்க நம்மள மறக்க மாட்டாங்க. கடைசி வரைக்கும் எப்படி கூட வச்சு பாத்துப்பாங்க. ஆனா அப்படி வாழற வாழ்க்கை நரகத்தை விட ரொம்ப கொடூரமா இருக்குமே என நினைத்து பயப்படத் தொடங்கினாள். தனது மனதில் எந்த நினைவாக இருந்தாலும், எதை பற்றிய கவலையாக இருந்தாலும் இன்னும் சிறிது நேரத்தில் மொத்தமாக தனது மனதை விட்டு சென்றுவிடும் என்பது கல்கிக்கு நன்றாகவே தெரிந்திருந்தது. அவள் தனது அம்மாவின் முகத்தை பார்த்து கண்ணீரை சிந்தியபடியே இருந்தாள். பானுமதியும், கல்கி, உனக்கு இனிமே எந்த பிரச்சனையும் வராது. அந்த மருந்தோட சாபம் எனக்கு மட்டும்தான் இருக்கும். நான் கண்டுபிடிச்ச மருந்தால இந்த உலகம் அழியாம இருக்க நான் இத பண்ணிதான் ஆகணும் என சொன்னாள். இப்பொழுது கல்கியின் கண்கள் மெதுவாக இருளத் தொடங்கி இருந்தன. அதன் பார்வை குறைந்து கொண்டே வர அவள் மயக்கம் போடத் தொடங்கினாள். அந்த சமயத்திலும் அபி, ரக்ஷிதா, கவின், விஜய் போன்ற பெயர்கள்தான் அவள் வாயிலிருந்து வெளிப்பட்டு கொண்டே இருந்தது. இந்த காட்சியை பார்க்கும்போது பானுமதி கூட உடைந்து போனாள். கல்கி அப்படியே மயங்கி சரிந்தாள். அதன் பிறகு அவள் எவ்வளவு நேரம் இப்படி கிடந்தாள் என்பது கல்கிக்கு தெரியவில்லை. அவளை சுற்றி என்ன நடக்கிறது என்பதையும் புரிந்து கொள்ளும் மனநிலையில் அவள் இல்லை. ஈஸ்வர குடும்ப வீட்டில் அடுத்த நாள் காலை விடிந்தது. காலை ஐந்து மணி அளவில் விஜய் தனது அறையிலிருந்து பால்கனியில் நடந்து கொண்டு இருந்தான். அவன் மனம் முழுவதும் பெரும் வேதனையும் வருத்தம் தான் பரவி இருந்தது. கல்கிய தேட நாம எவ்வளவு முயற்சி பண்ணி பார்த்துட்டோம். ஆனா கடைசி வரைக்கும் எதுவுமே நடக்கல. யாரோ ஒருத்தவங்க அவளை காப்பாத்தி வச்சிருக்காங்க. அவங்களாவது நம்ம கிட்ட அனுப்பி வைப்பாங்களா, இல்ல இதுவும் கடத்தினவங்களோட திட்டமா என்னன்னு கூட தெரியலையே.
என பல நினைவுகள் அவன் மனதில் ஓடின. கல்கியை அவன் இத்தனை நாட்கள் பிரிந்து இருந்ததே கிடையாது. ஆறு ஆண்டுகளுக்கு முன்பு அவன் இறந்தது போல் அனைவரையும் நம்ப வைப்பதற்காக சில நாட்கள் இவ்வாறு இருந்தான். பின்னர் இருவருக்கும் இடையே பிரிவு வந்ததே கிடையாது. இப்பொழுதுதான் நீண்ட பிரிவு ஏற்பட்டிருக்கிறது. கல்கி எப்படியாவது நமக்கு திரும்ப கிடைக்கணும். அவளை கண்டுபிடிக்கிறதுக்கு நாம என்ன பண்ணலாம் என பல யோசனைகள் அவன் மனதில் ஓடிக்கொண்டே இருந்தன. ஈஸ்வர குடும்ப தலைமை வீடு மிகுந்த பாதுகாப்பு பலம் வாய்ந்ததாக இருக்கும். சாதாரண காலத்திலேயே அதிகப்படியான பாதுகாப்பிற்காக விஜய் ஏற்பாடு செய்திருப்பான். அதுவும் கல்கி காணாமல் போன இந்த குழப்பமான சூழ்நிலையில் அந்த பாதுகாப்புக்கு அளவே இல்லாமல் இருந்தது. பல செக்யூரிட்டிகளும் பவுன்சர்களும் வரிசையாக நிறுத்தப்பட்டிருந்தார்கள். அப்பொழுது அவர்கள் வீட்டு வாசலை நோக்கி ஒரு கருப்பு நிற கார் வருவதை அனைவரும் கவனித்தார்கள். உடனே இவர்களுக்கு பெரும் அதிர்ச்சியாகி போனது. அந்த கார் கட்டுப்பாடு இல்லாமல் ஓடி வருவதை போல் அவர்களுக்கு தெரிந்தது. என்னது, திடீர்னு ஒரு கார் நம்ம வீட்டை பார்த்து வந்துட்டே இருக்கு. ஒருவேளை நம்மள அழிக்கிறதுக்காக தான் யாராவது வராங்களோ என நினைத்து அந்த காவலர்கள் பயந்தார்கள். அந்த காரை தடை செய்யும் வண்ணம் நான்கு திசையிலும் சென்று சூழ்ந்து கொண்டார்கள். ஆனால் காரினுள் இருந்தவர்கள் இவர்களை கவனிப்பது போல் தெரியவில்லை. அந்த கார் முழுவதும் கருப்பு நிற கண்ணாடியும் கருப்பு நிற ஸ்டிக்கரும் மொத்தமாக ஒட்டப்பட்டு இருந்ததால் வெளியே இருந்து உள்ளே யார் இருக்கிறார்கள் என்பதை பார்க்க இயலவில்லை. அந்த கார் எந்த கட்டுப்பாடும் இல்லாமல் சென்று கொண்டே இருந்தது. விஜயின் வீட்டு வாசலை நோக்கி வந்த கார் கேட்டில் மோத தொடங்கியது. அவர்கள் கேட்டை திறக்காமல் இருந்ததால் அதில் மோதி மெல்லிய அதிர்ச்சியுடன் அந்த கார் நின்றது. அருகே இருந்த ஒரு பவுன்சரோ, யாரது, எவ்வளவு தைரியம் இருந்தா இவ்வளவு வேகமா காரை ஓடிட்டு இங்க வருவ என சொல்லியபடி அந்த காரின் கண்ணாடியை தனது கையில் இருந்த கட்டையால் உடைத்தான். அது உடைந்து சிதற உள்ளே இருக்கும் உருவத்தை இவர்கள் அனைவரும் பார்த்தார்கள். பார்த்தவுடன் அனைவருக்கும் பெரும் அதிர்ச்சிதான் ஏற்பட்டது. உடனடியாக அந்த செக்யூரிட்டி விஜயை சந்திப்பதற்காக வீட்டிற்குள் ஓடத் தொடங்கினான். அதே நேரத்தில், யாரும் கார் பக்கத்துல போயிடாதீங்க, உள்ளே ஏதாவது ஆபத்து இருக்கலாம் என எச்சரித்து விட்டுதான் சென்றான். விஜய் அந்த பால்கனியில் நின்ற சமயத்தில் ஒரு செக்யூரிட்டி அவசரமாக வீட்டிற்குள் ஓடி வருவதை கவனித்தான். இன்னைக்கு என்ன காலையிலேயே பிரச்சனை எல்லாம் ஆரம்பிச்சிருச்சு போல, இப்ப இவன் எதுக்காக இவ்ளோ வேகமா வரணும் என நினைத்து குழம்பியவன் அந்த செக்யூரிட்டி தன்னை தேடி வருவதற்கு முன்னர் நேரடியாக இவனே செக்யூரிட்டியை காண்பதற்காக ஓடி சென்றான். சரியாக வீட்டிற்குள் நுழையக்கூடிய சமயத்தில் விஜய் செக்யூரிட்டியை பிடித்து விட்டான். பிடித்தவுடன் அவசரமாக பேச ஆரம்பித்தான். என்னாச்சு, எதுக்காக இப்ப இவ்ளோ அவசரமா வந்துகிட்டு இருக்க என வரிசையாக கேள்விகளை அடுக்கினான். அந்த செக்யூரிட்டி, பாஸ், நம்ம வீட்டை நோக்கி ஒரு மர்மமான கார் வந்துச்சு, அதை கஷ்டப்பட்டு பிடிச்சு வச்சிருக்கோம், நீங்க வந்து பாருங்க என அழைத்தான். விஜயோ, நேத்து என்னன்னா ஒரு லெட்டர் வந்துச்சுன்னு சொன்னாங்க, இன்னைக்கு கார் வந்திருக்குன்னு சொல்றாங்களே என நினைத்து குழப்பத்துடன் வேகமாக கேட்டை நோக்கி சென்றான். அங்கே இருந்த காரும் அதன் கண்ணாடி உடைக்கப்பட்ட நிலையும் கண்டவன், நம்ம செக்யூரிட்டி வீட்டுக்கு உள்ள யாரையும் நுழைய விடாம இருக்கதான் இப்படி பண்ணிருக்காங்க என உணர்ந்து கொண்டான். அந்த காரின் உடைந்த பகுதி வழியாக உள்ளே பார்க்க விஜயின் கண்கள் ஒரு கணம் ஆச்சரியத்தால் விரிந்தன. அதிலிருந்து ஆனந்த கண்ணீர் கூட வரத் தொடங்கியது. அவனுக்கு பலவித உணர்வுகள் ஏற்பட எதை வெளிக்காட்டுவது என தெரியாமல் உடல் மொத்தமும் நடுங்க தொடங்கியது. ஏனெனில் அங்கிருந்தது கல்கி. இவ எப்படி இங்க? இவ தூங்கிட்டு இருக்கா, பின்ன எப்படி கார் தானா வந்திருக்கும் என விஜய் நினைத்து குழம்ப ஆரம்பித்தான். பின்னர் சில கன இடைவெளிகள் கூட தராமல் வேகமாக காரின் கதவை திறந்தவன் அதிலிருந்து கஷ்டப்பட்டு கல்கியை வெளியே எடுத்தான். அவளை தனது இரண்டு கைகளாலும் தூக்கி, இந்த காரை நல்லா செக் பண்ணுங்க, பாம் ஏதாவது இருக்க கூட வாய்ப்பு இருக்கு என தனது செக்யூரிட்டிகளிடம் சொன்னான். அவர்களும் கண்டிப்பா பாஸ், நாங்க இதை பாத்துக்கிறோம் என உறுதியளித்தார்கள். பின்னர் அவளை வேகமாக தூக்கி கொண்டு தனது அறையை நோக்கி ஓடத் தொடங்கினான். மாடி படிகளில் ஏறத் தொடங்கிய நேரத்தில் அவன் மனதில் மற்றொரு எண்ணம் ஓடத் தொடங்கியது. நாம கல்கியை அங்க கூட்டிட்டு போனா நம்ம குழந்தைங்க எல்லாரும் பாப்பாங்க. முதல்ல கல்கி எப்படி இருக்கா, அவளுக்கு என்ன பிரச்சனைன்னு நாம தெரிஞ்சுக்கலாம், அதுக்கப்புறமா குழந்தைங்க அவளை பாக்கட்டும் என நினைத்தவன் ஹாலில் இருந்த ஒரு அறைக்குள் சென்று கல்கியை படுக்க வைத்தான். விஜய் வீடு அதிக பரபரப்பாகவும் பல மக்கள் வந்து செல்லக்கூடிய இடமாகவும் இருக்கும். ஆனால் இது அதிகாலை நேரம் என்பதால் அதிகப்படியான மக்கள் யாரும் வரவில்லை. வீட்டில் இருப்பவர்கள் கூட இன்னும் தூக்கத்திலிருந்து எழுந்திருக்கவில்லை. ஆகையால் யாருக்கும் தெரியாமல் விஜய் கல்கியை வீட்டிற்குள் கொண்டு வந்திருந்தான். கட்டிலில் கல்கியை படுக்க வைத்த பிறகும் அவளுக்கு சுய நினைவு வராததைக் கண்டு விஜய்க்கு சற்று பதற்றம் வந்தது. அவளின் உடல் நிலையை மெதுவாக கவனிக்க ஆரம்பித்தான். அவளின் கைகளை பிடித்து முதலில் நாடியை சோதித்தான். நாடி சீராகவும் எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் அடிப்பது போல் விஜய்க்கு தெரிந்தது. இப்ப அவளோட உயிருக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, ஆனா ஏன் மயக்கத்துல இருக்கான்னு தெரியலையே என நினைத்தவன் அவளின் உடலையும் சோதித்தான். கல்கி காணாமல் போன போது எந்த உடையை அணிந்திருந்தாளோ அதே உடைதான் இப்பொழுதும் கல்கியின் உடலில் இருந்தது. அதனையும் தாண்டி அவள் உடலில் பல காயங்கள் இருப்பதையும் விஜய் கண்டுபிடித்தான். அந்த காயங்கள் அனைத்தும் முறையாக மருத்துவ உதவி அளிக்கப்பட்டு கட்டப்பட்டிருப்பதையும் கண்டான். இதை அனைத்தையும் பார்த்தபோது விஜய்க்கு குழப்பம்தான் ஏற்பட்டது.
ஏதோ ஒரு பெரிய ஆபத்துல கல்கி இருந்திருக்கா, அங்கிருந்து அவளை வேற யாரோ காப்பாத்தி இருக்காங்க என நினைத்தான். இந்த எண்ணம் பல குழப்பங்களை கொடுத்தது. அப்ப கல்கிக்கு உதவு பண்ணது யாரு? அவளை நம்ம கிட்ட இருந்து பிரிச்சு கடத்திட்டு போனது யாரு என வரிசையாக பல கேள்விகள் எழுந்தன. அந்த சமயத்தில் அவளின் காயங்களை பார்த்தபோது ஒரு கட்டத்தில் அவனுக்கு கோபமும் வந்தது. இந்த அளவுக்கு என்னோட கல்கிய கொடுமைப்படுத்தி இருக்காங்க, அவங்கள நிச்சயமா நான் சும்மா விட மாட்டேன். கண்டிப்பா அவங்க இருந்ததுக்கு அடையாளமே தெரியாம அழிச்சிடுவேன் என நினைத்து கொள்ள தொடங்கினான். இதற்குள் நடந்த நிகழ்ச்சிகள் வேலைக்காரர்கள் அனைவருக்கும் பரவி இருந்தது. முக்கியமாக வீட்டில் தலைமை வேலைக்காரிக்கு கல்கியை மிகவும் பிடிக்கும். கல்கி காணாமல் போனதை குறித்து மிகுந்த வருத்தத்தில் இருந்தாள். இப்பொழுது அவள் திரும்பி வந்ததால் அவளுக்கு அதிகப்படியான உற்சாகம் ஏற்பட்டது. நேரடியாக அவள் கல்கியை சந்திப்பதற்காகத்தான் சென்றாள். சிறிது நேரம் கல்கியின் உடல்நிலையை சோதித்து முடித்தவன் அடுத்து என்ன செய்ய வேண்டிய விஷயங்களை குறித்து மனதிற்குள் திட்டமிட்டபடி அந்த கதவை திறந்து கொண்டு வெளியே வந்தான். அவன் கதவை திறப்பதற்கும் அந்த வேலைக்காரி அந்த இடத்தை வந்து சேருவதற்கும் சரியாக இருந்தது. அவளை கண்டதால் விஜய்க்கு சற்று பதற்றம் வந்தது. விஜயோ சற்று எரிச்சலாகவே பேச ஆரம்பித்தான். எதுக்காக இங்க வந்தீங்க? உங்களுக்கு என்ன வேணும் என கேட்க அவளோ, கல்கி மேடம் நமக்கு திருப்பி கிடைச்சிட்டாங்கன்னு கேள்விப்பட்டேன், அவங்கள பாக்கறதுக்கு தான் வந்தேன் என சொன்னாள். விஜயோ சற்று குழப்பமாக, சரி அவங்க நீங்க அப்புறமா பார்க்கலாம், முதல்ல நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு ஃபோன் பண்ணி எல்லா ஸ்பெஷலிஸ்டையும் இங்க வர சொல்லுங்க, மேடத்துக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணணும் என சொன்னான். அவளும் சரிங்க பாஸ், நான் பாத்துக்கிறேன் என சொல்லிவிட்டு அவசரமாக அங்கிருந்து நடக்க தொடங்கினாள். அவள் சென்ற பிறகு மீண்டும் உள்ளே நுழைந்த விஜய் கல்கிக்கு அருகே சென்று அமர்ந்து கொண்டான். வெளியே சென்ற வேலைக்கார பெண்மணியின் தனது போனை எடுத்து அவசரமாக ஹாஸ்பிட்டலுக்கு அழைத்தாள். அவர்களிடம், சீக்கிரமா எல்லா டாக்டர்ஸையும் சார் வீட்டுக்கு வர சொல்லுங்க, நம்ம பாஸ் உங்களுக்காக காத்துட்டு இருக்காரு என சொன்னாள். அவர்களும் கண்டிப்பா உடனே இங்க இருக்கிற எல்லா டாக்டர்ஸ்களையும் அனுப்பி வைக்கிறோம் என சொன்னார்கள். இவள் போனில் பேசிக் கொண்டிருப்பதை சற்று தள்ளி இருந்து ஐஸ்வர்யா கவனித்தார். ஆகவே அருகே வந்தவர், என்னாச்சு, யார் கூட போன் பேசிட்டு இருக்க என குழப்பமாக கேட்டார். அந்த வேலைக்காரியோ நடந்த விஷயங்களை சுருக்கமாக சொன்னாள். கல்கி மேடத்துக்கு ட்ரீட்மெண்ட் வேணுமா, அதுக்காக தான் சார் எல்லாரையும் போன் பண்ணி வர சொன்னாரு என சொன்னாள். உடனே ஐஸ்வர்யா முகத்தில் ஆச்சரியம் அதிக அளவில் வந்தது. கல்கியா? கல்கி திருப்பி கிடைச்சிட்டாங்களா? விஜய் அவளை கூட்டிட்டு வந்துட்டானா என வரிசையாக கேட்டார். அதற்கு அந்த வேலைக்காரியோ, ஆமா மேடம், காலையில நம்ம வீட்டு வாசல்ல ஒரு கார் வந்துச்சு, அதுக்குள்ளதான் கல்கி மேடம் இருந்தாங்க, அவங்க இப்போ மயங்கி இருக்காங்க, அவங்களுக்கு தான் இப்போ ட்ரீட்மெண்ட் வேணும் என சொன்னாள். ஐஸ்வர்யா, சரி, இப்போ கல்கி எங்க இருக்கா? நான் அவளை பார்க்கணும் என்றார். அந்த வேலைக்காரியும் அந்த அறையை சுட்டிக்காட்ட ஐஸ்வர்யா அவசரமாக அந்த அறையை நோக்கி சென்றாள். அந்த சமயத்தில் விஜய் கல்கி முன்னால் தன் கண்கள் கலங்க அவளையே பார்த்தபடி இருந்தான். ஐஸ்வர்யாவோ கதவை தள்ளிவிட்டு உள்ளே நுழைய கல்கியை கண்ட இவளுக்கு அதிகப்படியான அதிர்ச்சி ஏற்பட்டது. கல்கியின் நிலை மற்றும் விஜயின் நிலையும் அவளுக்கு அதிகப்படியான வருத்தத்தை வர வைத்தது. மேலும் அவளின் உடலில் இருந்த காயங்களும் இவளின் வேதனையை அதிகப்படுத்தியது. கல்கிக்கு இப்படி ஒரு நிலைமையா? யாராலையும் அவளை இப்படி எல்லாம் பண்ண முடியாதே, பின்ன எப்படி என பலவித குழப்பங்கள் அவர் மனதில் ஏற்பட்டன. அமைதியாக அருகே சென்றவர் கல்கியின் ஒரு கையை பிடித்தபடி அமர்ந்தார். பக்கத்தில் விஜய் அமர்ந்திருப்பதை கண்டார். விஜயின் கண்கள் கலங்கி இருப்பதைக் கண்டு அவனுக்கு ஆறுதல் சொல்ல ஆரம்பித்தார். விஜய், நீ ஒன்னும் கவலைப்படாத, கல்கிக்கு ஒண்ணுமே ஆகாது, அவ நிச்சயமா பிழைச்சுக்குவா என சொன்னார். விஜயோ, ஆமாமா, எனக்கும் அந்த நம்பிக்கை இருக்கு. கல்கி தான் திரும்பி கிடைச்சிட்டாலே நாம எப்படியாவது அவளை காப்பாத்திடலாம் என சற்று நம்பிக்கையாக பேசினான். ஐஸ்வர்யாவும், விஜய், இதுக்கெல்லாம் யார் காரணமோ அவங்கள சும்மா விடக்கூடாது. நிச்சயமா இதுக்கு காரணம் அந்த மார்க்காதான் இருக்கும் என சொல்ல விஜயும், கண்டிப்பாமா, இதை எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன். கல்கி கிடைச்சது எனக்கு பெரிய விஷயம்தான். நீங்க இல்லாம சின்ன வயசுல நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். அதே கஷ்டம் என்னோட குழந்தைகளுக்கும் வந்துருமோன்னு நான் ரொம்ப பயந்துட்டேன் என்றான். அவன் இந்த வார்த்தைகளை சொன்னபோது ஐஸ்வர்யா மனதில் அவரின் பழைய காலம் சில கணங்கள் ஓடியது. ஐஸ்வர்யாவோ, அப்படியெல்லாம் நடக்காது, நீ பயப்படாத என சொல்லி அவனை தேற்றினார். இருவரும் இவ்வாறு பேசிக் கொண்டிருந்த நொடியில் பின்னால் ஏதோ சத்தம் கேட்க திரும்பி பார்த்தார்கள். பாட்டியம்மா உள்ளே நுழைந்தார். தனது சர்க்கர நாற்காலியில் பாட்டியம்மா உள்ளே வந்து சேர ஐஸ்வர்யாவோ அவருக்கு வழிவிட்டு விலகி நின்றார்.